ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் கண்டினியூவாக கேட்டிருக்க கேள்விதாங்க. இந்த மாதத்தில் தங்கத்தோடைய ரேட் வந்து 7000 ரூபாய்க்கு கீழே போகுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலும், அது மட்டும் இல்லாமல் கோல்டு சீட்டு நிறைய பேர் கட்டிகிட்ருப்பீங்க, எப்போ கட்டலான்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதற்கு எல்லாத்துக்குமே பதிலளிக்கும் வகையில் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் பயனுள்ள நிறையா தகவல்களும் இருக்குங்க. நான் வந்து கோல்டு சீட்டு எப்போ கட்டியிருக்கேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ நம்ம சேனலில் வீடியோஸு கண்டென்ட்டு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ தங்கத்தோடைய விலை வந்து ரொம்ப அதிகமான அளவுக்கு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஒரு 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 2 பவுனில் வாங்குறனா கூட செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு பார்க்குறப்போ ஒரு 1,35,000 இருந்தால் தான் ஒரு 2 பவுனே வாங்குற அளவுக்கு இப்போ வந்து நிலைமை போயிருச்சுங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலை நகையோட ரேட் வந்து குறையணும் அப்படிங்கிறது எல்லாத்தோடைய எதிர்பார்ப்பு ஆசையுமாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போது யூஎஸில் அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து டக்குன்னு ஒரு 3000 4000 ரூபாய் வந்து குறைஞ்சதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம இங்கே சுங்க வரி வந்து குறைச்சதுனால, ஏற்றுமதி வரி வந்து குறைச்சதன் காரணத்தினால பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலை அந்த சமயத்திலையும் வந்து ஒரு குறைவு வந்துச்சு. இப்போது மீண்டுமே வந்து இங்கே ஜனவரியில் வந்து 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க போகிறாரு அப்படிங்கிற அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறமே கொஞ்சம் முதலீட்டாளர்கள் வந்தாமே தங்கத்திற்கு பதிலாக பொருளாதாரத்தில் முதலீடு செஞ்சதுனால தங்கத்தோடைய விலை வந்து குறைஞ்சது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இப்போ மீண்டும் வந்து அன்றைக்கி 6,935 ரூபா அந்த ரேட்டில் வந்து ஒரு குறைஞ்சது. ஸோ மீண்டும் அந்த ரேட்டில் வருமா அப்படிங்கிறத எல்லாத்துடைய சந்தேகம் கேள்வியாக இருக்குது. இப்போ வந்து நகையில் வந்து நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கோல்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா சரி, இது சரியான நேரமாக இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து ரிப்பீட்டடாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஷின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு பதில் அளிக்கும் வகையில் பார்த்திங்கன்னா இப்போது அதாவது யூஎஸில் ரேட் கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ரேட் கட் வந்து இருந்ததுன்னா தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிக்கும். அதே வந்து ரேட் கட் வந்து குறைஞ்சதுன்னா தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான, அதாவது ரேட் கட் இல்லைன்னு சொன்னாங்கன்னா தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் வந்து பொதுவான கருத்துங்க. இப்போ வந்து ரேட் கட் இருந்ததுன்னா 0.25 அந்த சதவீதத்தில் வந்து ரேட் கட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த ரேட் கட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு போயிட்டுருக்குங்க. இன்னும் வந்து ப்ராப்பராக வந்து அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ணுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் வரக்கூடிய 18ஆம் தேதி. ஸோ இன்று 14ஆம் தேதி, இன்னும் ஒரு 4-5 நாள் இருக்குங்க. ஸோ இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வந்து ரேட் கட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா ரேட் கட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி பொதுவான கணிப்பு போயிட்டுருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாட்களாக வந்து தங்கத்தோடைய விலை வந்து மீண்டும் வந்து சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ சப்போஸ் வந்து ரேட் கட் இருக்காது அப்படிங்கிறத ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. வாய்ப்புகள் தான் இருக்குதா சொல்லப்படுதுங்க. அந்த டைமில் உங்களுக்கு வந்து ஏதாவது போர், சர்வதேச லெவலில் ஏதாவது பதற்ற சூழ்நிலை இருந்ததுன்னா தங்கத்தோடைய விலை வந்து குறைவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதையும் பார்த்துக்குங்க. நான் எல்லாத்தையும் தான் நான் வந்து பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் யூஎஸோடைய டாலர் மதிப்புக்கும் இந்தியாவுடைய ரூபாயின் மதிப்பு இதெல்லாம் வச்சு தான் நமக்கு கோல்டோட ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் பை சான்ஸ் இப்போ வந்து நம்மளுக்கு அந்த ரேட் கட் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்க்கு கீழே இப்போ வந்து 7140 ரூபா வந்து இன்றைக்கி ரேட் வந்து விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்குதுங்க. இன்னும் 4 நாள் இருக்குது. ஸோ இதே மாதிரி கொஞ்சம் கண்டினியூஸாக இதே ஸ்டேட்டஸில் வந்து கோல்டோட ரேட் வந்து குறைஞ்சதுன்னா 7000 ரூபாய்க்கு கீழே வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. எதுவுமே வந்து ஒரு வாய்ப்பு தான் சொல்கிறாங்க, எதுவும் ஸ்ட்ராங்காக குறையும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா தங்கத்தோடைய ரேட் வந்து பல காரணங்களால உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து மாறிட்டு இருக்கும் இல்லைங்களா? அதனால் பார்த்திங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. நான் வந்து எப்படி சொல்லிகிட்டு இருக்கேன்னா, அடுத்த நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க்கெட் நிலவரத்தை வச்சு நம்ம வந்து ரேட் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து ஃப்யூச்சரில் இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதிகரிக்குமா குறையுமா அப்படிங்கிறது வந்து யாருனாலையும் வந்து அந்தளவுக்கு வந்து கரெக்டாக சொல்ல முடியாது தங்கத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் இப்போ நிலவரங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல இதுதான். ஸோ அது வந்து நீங்கள் மாற்றி மாற்றி இப்போ வந்து 10ஆம் தேதிக்குள்ளே ஒரு டேட்டு இப்போ குறையும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா, 18ஆம் தேதி குறையும் அப்படிங்கிறது. ஸோ வந்து அப்போ வந்து ஒரு 18ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு கட்டலாம். அது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நான் ஒரே இதாக தான் வச்சுருக்கேன், 2000 ரூபாயோ ஒன்றா தான் கட்ட முடியும், 3000 ரூபாயோ ஒரே இதாக தான் கட்டணும் அப்படின்னா இப்போ இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 18ஆம் தேதி வரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ மாதத்தில் 30 நாள் நம்மளுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க கோல்டு சீட் கட்டுறதுக்கு. 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி கட்டுறதுனாலும் கட்டுங்க. இல்லை வந்து பை சான்ஸ் வந்து இல்லை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அதனால் நான் வந்து இப்போ கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் இப்போவும் கட்டிக்கலாம். எல்லாருமே உங்களுடைய டிசிஷன் நீங்கள் வந்து எடுத்துங்க. உங்கள் வீட்டில் வந்து கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் முதலீட்டில் வந்து நீங்கள் அதாவது தங்க முதலீடு பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்கள் முதலீட்டாளர்களை வந்து நீங்கள் வந்து ஆலோசனை செய்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் ஒரு செய்தியாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுதான் லோயஸ்ட் ப்ரைஸ், இதுதான் ஹையஸ்ட் ப்ரைஸ், இப்போ தான் வந்து ஒரு 10 நாள் கழித்து கண்டிப்பாக குறையும், இந்த 10 நாள் கழித்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக நம்மளால் சொல்ல முடியாது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நிலவரம் இருக்குது மார்க்கெட்டில் அப்படிங்கிறத தான் நம்ம ஒரு செய்தியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாக மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு நான். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நிலவரம். ஸோ உங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கக்கூடிய அந்த டைமில் வந்து ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வாய்ப்பு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நகை இப்போ வாங்குறீங்களா இல்லை கோல்டு இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா அது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிங்க. உங்கள் பொருளாதார நிபுணர்களை ஆலோசனை செய்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முதலீடு பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் கோல்டு சீட்டு கட்டிகிட்டு இருக்கேங்க. ஆனால் வந்து இப்போ 18ஆம் தேதிக்கு மேலே வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலுமே நான் முன்னாடியே வந்து பே பண்ணிட்டேன். அதனால தான் சொல்கிறேங்க, எதுவுமே வந்து அடுத்த நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ப்ரிடிக்ஷனாக வந்து பார்த்து சொல்லிகிட்ருக்கேன். எனக்குமே தெரியாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி டேட்டில் இப்படி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போ இது வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஏதாவது நியூஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.